இது வந்து ஆகமத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அந்த நாள்ல ஏற்றக்கூடியதான் கார்த்திகை தீபம். சகல புண்ணியவானங்களுக்காகவும் யாரும் வேண்டுமென்றாலும் தீபம் போடலாம்னா அந்த ஒரு நட்சத்திரத்துல போடுறதுன்னு அதுல அந்த கல்வெட்டுல எழுதலையே. அப்ப அதுல இருந்தே அது மோட்ச தீபம் போடக்கூடிய இடங்கிறது அந்த கல்வெட்டே உறுதிப்படுத்தியாச்சு. 30 ஆண்டுகளாக இந்த நீதிமன்ற தீர்ப்பு செயல்படுத்தப்படவில்லை, அதனால் இதை செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இப்பொழுதைய வழக்கு. ஏன் செயல்படுத்தலைன்னு சொன்னோன்னா, நான் மதச்சார்பின்மை அது இதுன்னு எல்லாம் பேசினாங்க, அது உன் வேலை இல்லை, அங்க ஏத்து. அதுதான் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட். இன்னைக்கு பலர் வரலாறு பேசுகிறார்கள், ஹிந்து அமைப்புகளும் இன்னைக்கு இதை பத்தி பேசுறாங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் நம்ம எதை தெரிஞ்சுக்கணும்னா, அந்த வழக்குல Hindu Munnani is represented by வீரத்துறவி ராமகோபாலன். இந்த கோயிலுக்காக உயிர் நீத்தவர் வழக்கறிஞர் ராஜகோபால் அவர்கள்.
ராஜா.
எப்படி வந்து அயோத்தியா ராமர் கோவில் போராட்டத்திற்காக உயிர் கொடுத்தவர்களுக்கு இன்னைக்கு நம்ம கௌரவிச்சோமோ அந்த மாதிரி ராஜகோபால்ஜியும் கௌரவிக்கப்பட வேண்டும். எனக்கு உள்ள ஆசை என்ன அப்படின்னா, விரைவில் அந்த தீபத்தூணில் நாம் தீபம் ஏற்றுவோம். ராஜகோபால்ஜிக்கு திருப்பரங்குன்றத்தில் ஒரு சிலை வைக்க வேண்டும் என்பது எனக்குள்ள ஆசை,
சரி, இப்பொழுது தீபம் ஏற்றிட்டு தான் இருக்காங்க. இப்போ அன்னைக்கு கூட அந்த தீர்ப்பு வந்த பிறகு நாங்கள் கரெக்டாக தீபம் ஏற்றிட்டோமே அப்படின்னு தான் இந்து சமய அறநிலையத்துறை சொன்னது. அப்போனா அது தவறான இடமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே எழு.
சந்தேகமே இல்லாமல். ஏன்னா இப்போ நிறைய நான் வலதுசாரிகள் பக்கத்தில் கூட பார்க்குறேன், தீபத்தூண் அப்படின்னு வந்து அது ஆக்சுவலாக தமிழ்நாடு தொல்லியல் துறையிலிருந்து போஸ்ன்னு ஒருத்தர் ஒரு புத்தகம் போட்டிருந்தார், திருப்பரங்குன்றம்னு. அந்த புஸ்தகத்தில் வரக்கூடிய அந்த சாப்டரை தான் எல்லாரும் எடுத்து இதுதான் ப்ரூஃப் இதுதான் ப்ரூஃப்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு தவறான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது எங்கே இருக்குன்னா பாதி மலையில் இருக்கு. பாதி மலையில தான் அந்த இடத்துல இருக்கு. அது அந்த இடத்துல இருக்கு. அது அந்த புஸ்தகத்திலையும் குறிக்கப்பட்டிருக்கு, தெளிவாகவே குறிக்கப்பட்டிருக்கு. அது ஒரு நாயக்கர் கல்வெட்டு இருக்கு. அதில் வந்து என்ன போட்டிருக்குன்னா, சகல புண்ணியவாளன்களும் அங்கே தீபம் போடலாம். இதுதான் அந்த கல்வெட்டு. ஒரு ஆஞ்சநேயர் வந்து முகத்தை அப்படி திருப்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த கல்வெட்டு இருக்கும். அதில் தான் அது எழுதப்பட்டிருக்கிறது. இதை எதை கவனிக்கணும் அப்படின்னா, சகல புண்ணியவாளன்களுக்கும் தீபம் போடலாம் அப்படின்னு சொன்னா இறந்து போனவர்களுக்கு போடக்கூடிய மோட்ச தீபம் போடக்கூடிய இடம்னு அர்த்தம்.
மோட்ச தீபம்.
ஆமா, இவ்வளவு நாள் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, அந்த இடத்துல தான் அங்கே இந்த தீபத்தை போட்டுக்கிட்டு இருக்கோம். கல்வெட்டுலேயே தெளிவா இருக்கு, அது ஒரு நாயக்கர் கல்வெட்டு இருக்கு. அது தெரியாம எல்லாரும் அதுதான் அதாவது இது வந்து ஒரு ஆய்வு பார்வை இல்லாம ஒரு அவசரத்துக்கு போடுறது. நான் வந்து அவங்கள தப்பு சொல்றதுக்கு இல்லை. ஆனா அந்த இது வந்து அரசாங்கம் வந்து அந்த இடத்துல தான் இவ்வளவு நாள் தப்பாக ஏற்றி கொண்டிருக்கிறது. ஏற்ற வேண்டிய இடம் மலை உச்சியில்.
அதனால அந்த இடத்தில் போடுவது தப்பாங்கிறது இல்லை. கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டிய இடம் மேல, இறந்தவர்களுக்காக வேண்டி மோட்ச தீபம் போட வேண்டிய இடம் இது. இதான் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். சகல புண்ணியவாளன்களுக்கும் போடுறதுன்னா அப்படின்னா கார்த்திகை தீபம் வருஷத்துக்கு ஒரு தரம் கார்த்திகை ஒளியோ அந்த பௌர்ணமியிலேயோ ஏற்றக்கூடியது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா ஆகமத்துல என்ன இருக்குன்னா, நீங்க ஏற்கனவே முன்னாடி ஆகமத்தெல்லாம் பத்தி கனிமொழி கேட்டாங்கல்லாம் சொன்னீங்க. இந்த ஆகமத்துல என்ன இருக்குன்னா, இந்த பௌர்ணமி சில சமயம் பரணி நட்சத்திரத்துல வரும், சில சமயம் என்ன பண்ணும்னா ரோஹிணியில வரும், சில சமயம் மிருகசீர்ஷத்துல வரும். பரணியிலையும் மிருகசீர்ஷத்திலையும் வந்தாச்சுன்னா அது அதமம், கார்த்திகையில வந்தா உத்தமம், அதே நேரத்துல ரோஹிணியில வந்தா மத்தியமம் எப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து பிரமாணமே இருக்கு. அதனால முதல்ல அந்த ஒரு நாள் தான் ஏத்தணும்னு சொன்னது தப்புங்கிறதுக்கு நீங்க இதையும் பயன்படுத்திக்கலாம். அதனால இது வந்து ஆகமத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அந்த நாள்ல ஏத்தக்கூடியதான் கார்த்திகை தீபம். சகல புண்ணியவானங்களுக்காகவும் யாரும் வேண்டும் என்றாலும் தீபம் போடலாம்னா அந்த ஒரு நட்சத்திரத்துல போடுறதுன்னு அதுல அந்த கல்வெட்டுல எழுதலையே. அப்ப அதுல இருந்தே அது மோட்ச தீபம் போடக்கூடிய இடங்கிறது அந்த கல்வெட்டே உறுதிப்படுத்தியாச்சு. அதுக்கப்புறம் இதுதான் அந்த இடம்னு சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயம்? ஸோ இது அடிப்படை நியாயமற்றது. இப்போ அவங்க ஏற்றக்கூடிய இடம்.
நீதியரசர் ஜிஆர்எஸ் இப்பொழுது தீர்ப்பு கொடுக்கும் பொழுது பல விஷயங்களை அவர் மேற்கோள் காட்டுறார். அதிகமாக மேற்கோள் காட்டுவது 1996 வந்த வழக்கு. உண்மையிலே அந்த வழக்குடைய பின்னணி என்ன?
இது 1996 கனகராஜ் அவர்கள் இதுக்கு தீர்ப்பு கொடுக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த 3 பகுதி, அதாவது ஏற்கனவே 1923 கீழ்கோர்ட்டு மதுரையில் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட், அதை பிரிவியூ கவுன்சில் கன்ஃபார்ம் பண்ணுற ஜட்ஜ்மெண்ட் தான். என்டையர் ஹில்லா ஹிந்துக்களுக்கு சொந்தம். அதில் 3 இடம், அந்த படிக்கட்டு, அதுக்கப்புறம் அந்த மசூதி இருக்கிற இடம், அந்த ஃப்ளாக் போஸ்ட், இது மட்டும்தான் துலுக்கனுக்கு. அது ஏற்கனவே இதே ஒரு காம்ப்ரமைஸ் ஜட்ஜ்மெண்ட். ஏன்னா அதில் கனகராஜ் அவர்கள் சொல்லும்போது, அவருக்குள்ள ஜட்ஜ்மெண்ட்லேயே சொல்லும்போது, அந்த காலத்தில் ஹிந்துக்கள் ஒடுக்கப்பட்ட காரணத்தினாலும் இவங்களுக்கே ஜென்ரலாக இருக்கக்கூடிய பரந்த மனப்பான்மையினாலும் தான் இந்த இடத்தை அவர்கள் விட்டு கொடுத்திருக்கிறார்கள். அதனால தான் இது கட்டப்பட்டது. சரி, விட்டு கொடுத்திருக்கிறார்கள். இது கட்டப்பட்டதின் நோக்கமே ஒன்று அடிமைத்தனத்தும் இல்லைன்னு சொன்னால் இவங்க அதுக்கப்புறம் மீண்டதுக்கு அப்புறம் கூட சரி போயிட்டு போட்டும்னு விட்டு கொடுத்த இந்த பரந்த மனப்பான்மையும் தான் இவர்கள், அது இவர்களது இயல்பான பரந்த மனப்பான்மை. இந்த வார்த்தையை நீங்கள் கரெக்டாக அந்த ஜட்ஜ்மெண்ட்ல புரிஞ்சுக்கணும். இதைத்தான் அவர் அதில் கோட் பண்ணுறாரு நீதியரசர் கனகராஜ் அவர்கள் 96. இந்த வழக்குக்கு நீங்கள் முன்னாடி பார்த்தாச்சு அப்படின்னா 93 93 94 காலகட்டங்களில் ஹிந்து முன்னணிக்குள்ள அப்போ மாநில தலைவராக இருந்தவர் வழக்கறிஞர் ராஜகோபால் அவர்கள். அப்போ ராஜகோபால் அவர்கள் முதல்ல ஒரு பெரிய ஒரு யாத்திரை நடத்த, ஒரு பாத யாத்திரை எங்கேருந்து அப்படின்னு சொன்னால் இன்னொரு படை வீடான பழமுதிர்ச்சோலையிலிருந்து திருப்பரங்குன்றத்துக்கு பாத யாத்திரை நடத்துகிறார். இது தொடர்ந்து பல பல போராட்டங்கள், பல பல தெருமுனை கூட்டங்கள், இதெல்லாம் ஹிந்து முன்னணி நடத்துனாங்க. அந்த நேரத்தில் திரு கேசவ பெருமாள் அவர்களை இங்கிருந்து ஃபுல் டைம் ஒர்க்கராக ஹிந்து முன்னணியிலிருந்து அனுப்புகிறாங்க. இந்த காலகட்டத்தில் 94ல் தான் இந்த வழக்கானது நீதிமன்றத்தில் பதிவு பண்ணுறாங்க. ஹிந்து பக்த ஜனசபைங்கக்கூடிய பேர், அவங்க தான் பெட்டிஷனர். தியாகராஜன்கக்கூடியவர் தலைவராக இருந்து அந்த வழக்கு பண்ணக்கூடியது. அதில் இன்னைக்கு பலர் வரலாறு பேசுகிறார்கள், ஹிந்து அமைப்புகளும் இன்னைக்கு இதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம எதை தெரிஞ்சுக்கணும்னா, அந்த வழக்கில் Hindu Munnani is represented by Veerathuravi, by Ramagopalan அப்படின்னு அவர் அதில் அந்த வழக்கில் Hindu Munnani is representative to the வழக்கு. நான் அந்த 94ல் அந்த போடப்பட்ட வழக்கில் அப்போ ஹிந்துக்கள் சார்பாக வெங்கடகிருஷ்ணன் அவர்கள் நல்ல ஸ்பீட் ஒர்க்கெல்லாம் பண்ணி நல்ல அந்த கேஸெல்லாம் பண்ணிட்டு, அப்போ ஹிந்துக்கள் சார்பாக ஒரு சீனியராக ஒரு கவுன்சிலர் கொண்டு வரணும். அவங்க ஹிந்து பக்த ஜனசபை சார்பாக யசோவர்தன் சார் வந்து அப்பியர் ஆனாங்க. அப்போ ஹிந்து முன்னணியில் ராமகோபாலன் அவர்கள், அதாவது வீரத்துறவி அவர்கள் சார்பாக வந்து பின்னாளில் வந்து பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட்டில் ஜட்ஜாக இருந்த கண்ணன் அவர்கள் அப்பியர் ஆனாங்க. இன்னைக்கு கூட ஆமாம், இதை மீடியேஷனில் இதை தீர்க்கணும்னு கூட அவர் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கார்.
டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு.
அப்போ அவர் தான் வந்து அப்பியர் ஆனார். ஒரு கோர்ட்டில் அந்த நேரத்தில் இருந்ததுனால நான் ரொம்ப ரசித்தேன். அப்போ இந்த அளவு நமக்கு ஆழமான புரிதல் இல்லை. ஏன்னா அப்போ இதிலிருந்து 30 வயசு குறைஞ்சுன்னா நமக்கு வயசும் குறைவு. பட் அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஆர்குமெண்ட். அப்போ அவர் அந்த வழக்கில் அப்போ இந்த போராட்டம் 93லேருந்து ஆரம்பித்து நடந்தக்கூடிய நேரத்தில் இந்த போராட்டத்துக்கு மக்கள் ஆதரவு பெருகத் தொடங்கியவுடன் ராஜகோபால்ஜி அவர்களை வந்து துலுக்க பயங்கரவாதிகள் வெட்டி கொல்றாங்க.
வீட்டில் வாசல்ல பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறவன்
வீட்டு வாசல்ல பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது. இப்போ நீ எப்படி துலுக்க பயங்கரவாதிகள் வெட்டி கொள்ளலாம், என்ன ஆதாரம் உங்ககிட்ட இருக்குன்னு நீ யாராவது என்கிட்ட கேட்டாச்சு அப்படின்னா, இன்னைக்கு ரொம்ப யோக்கியனாக வளைய வந்துகிட்டு இருக்காரு ஜைனுலாப்தீன் ஒரு ஆள். இந்த ஜைனுலாப்தீன் தான் ஆள் அனுப்பிச்சு அவரை கொன்னான்னு சொல்லி ஒரு துலுக்கனை வீடியோ போட்டிருக்கான். முடிஞ்சா இந்த நிகழ்ச்சியில அந்த வீடியோவை நீங்க கொஞ்சம் ப்ளே பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
1994 அக்டோபர் மாசம் இந்து முன்னணியினுடைய பிரமுகர் ராஜகோபாலனை படுகொலை செய்வதற்கு ஆள் அனுப்பியவன் பிஜே. படுகொலை செய்வதற்கு ஆள் அனுப்பியவன் பிஜே.
இந்த கோயிலுக்காக உயிர் நீத்தவர் வழக்கறிஞர் ராஜகோபால் அவர்கள்.
ராஜகோபால்.
அதுக்கப்புறம் தான் இந்த நீதிபதியோட தீர்ப்பு வரும்போது 95 ஆல்ரெடி இருக்கிற பழைய இடத்திலே ஏற்றிக்கிங்க. 96 நவம்பர் மாதம் மிட் நவம்பரில் நமக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வருது. அப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட் வரும்போது கார்த்திகைக்கு 2 நாளோ 3 நாளோ தான் இருக்கு.
அப்ப நீதியரசர் என்ன சொல்றாரு, இந்த வருஷம், ஏன்னா கேஸ் 3 வருஷம் நடந்தது, இந்த வருஷம் நீங்க வந்து இங்க ஏத்திக்கிங்க, அடுத்த வருஷத்திலிருந்து மலையில் எங்கு வேண்டுமென்றாலும் நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம், ஆனால் ஏற்றுபவர்கள் அறநிலையத்துறையோட பர்மிஷனோடி தான் ஏற்ற முடியும். இதுதான் இந்த ஜட்ஜ்மெண்ட். இப்போ நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து நீங்க வந்து அங்க ஏத்துறதுக்கு புதுசா ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கல, ஆல்ரெடி கொடுத்த இப்போ 30 ஆண்டுகளாக இதை நீங்கள் செயல்படுத்தல, 30 ஆண்டுகளாக இந்த நீதிமன்ற தீர்ப்பு செயல்படுத்தப்படவில்லை, அதனால் இதை செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இப்பொழுதைய வழக்கு.
ஆல்ரெடி கொடுத்துக்க.
ஏன் செயல்படுத்தலைன்னு சொன்னோன்னா, நான் மதச்சார்பின்மை அது இதுன்னு எல்லாம் பேசினாங்க, அது உன் வேலை இல்லை, அங்க ஏத்து. அதுதான் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட். இப்போ யாரை இம்பீச் பண்ணணும்? இப்போ முன்னாடி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு அதுக்கு முன்னாடி உள்ள ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் அவர் கோட் பண்ணியிருக்காரு. அதனால இந்த வழக்கு இங்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த 95ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், 95ஆம் ஆண்டு தடையை மீறி நமது ஹிந்து முன்னணியின் தோழர்கள் அன்னைக்கு நம்ம மேலே தீபம் ஏற்றினோம். அதில் சிவகுமார், அந்த நிறைய லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்போ ஏபிவிபி அமைப்பில் இருந்தாங்க. ஏபிவிபியோட பங்கு அன்னைக்கு வந்து ஒரு முக்கிய பங்கு. அந்த பசங்க மேலே வந்து சூடனை கொண்டு மேலே வச்சு அங்கே வந்து அந்த தீபத்தை ஏற்றினார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இன்னைக்கு அதில் கைது செய்யப்பட்ட 6 பேரும் இன்னைக்கு இருக்காங்க. அதனால நியாயத்துக்கு என்னை பொறுத்தளவில் அந்த 6 பேரையும் நம்ம இன்னைக்கு வந்து கௌரவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால இது வந்து இந்த போராட்டங்க கூடியதை இன்னைக்கு புதுசாக ஆரம்பிக்கலை. இதுக்கு அந்த இம்பட்டஸ் கொடுத்தது வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள். அதை நான் சொன்னேன், அந்த கேஸ்லேயே he's a party to that case. Hindu Munnani represented by Ramagopalan. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கேஸில் தெரியும் ஜட்ஜ்மெண்ட்ல. அதனால் அந்த போராட்டம் அன்னைக்கு கல்யாணி தேவர் நிறைய ஆட்களை கூட்டு வந்தார். அன்னைக்கு நிறைய என்னால் பேர் என்னால் இப்போ ஞாபகம் வச்சுக்க முடியல. அன்னைக்கு அந்த மாதிரி களப்பணியாற்றியவர்கள், அன்னைக்கு அந்த போராட்டத்திற்காக சிறை சென்றவர்கள் நிறைய பேர். இப்போ ராஜகோபால்ஜி அதற்கு உயிரையே கொடுத்துருக்காரு. எப்படி வந்து அயோத்தியா ராமர் கோவில் போராட்டத்திற்காக உயிர் கொடுத்தவர்களுக்கு இன்னைக்கு நம்ம கௌரவிச்சோமோ அந்த மாதிரி ராஜகோபால்ஜியும் கௌரவிக்கப்பட வேண்டும். எனக்கு உள்ள ஆசை என்ன அப்படின்னா, விரைவில் அந்த தீபத்தூணில் நாம் தீபம் ஏற்றுவோம். ராஜகோபால்ஜிக்கு திருப்பரங்குன்றத்தில் ஒரு சிலை வைக்க வேண்டும் என்பது எனக்குள்ள ஆசை. ஏன்னா இதற்காக உயிரை கொடுத்தவர்கள். ஏன் இது திருப்பரங்குன்றத்தின் மரபு. இது கூட கேட்கலாம், வெளியாள் தானே வந்தான். குட்டிப்பட்டர் வெள்ளக்காரன் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் கோவிலை இடிச்சான், பழனியாண்டவர் கோவிலை இடிச்சான், மண்டபத்தை இடிச்சான். அடுத்தது கோவிலுக்குள்ள அவன் வரப்போறான்னு தெரிஞ்ச உடனே தான் குட்டிப்பட்டர் மேல இருந்து குதிச்சு உயிரை விட்டு அந்த கோவிலை காப்பாற்றினார். எல்லப்ப முதலியார் இந்த கோவிலை தன் கோபுரத்திலிருந்து கீழே குதித்து காப்பாற்றினார். இவர்களுக்கெல்லாம் இவர்கள் குடும்பம் இருக்கக்கூடிய காலம் வரை இவங்களுக்கு வந்து இரத்த மானியம்னு எழுதி வச்சாங்க. இன்னும் நீங்க சொல்ல போனீங்கன்னா குட்டிப்பட்டருக்குள்ள கல்வெட்டுல வரும்போது அந்த குடும்பம் எல்லாருக்கும் அந்த சொத்தை அனுபவிக்கிறதுக்கு எழுதி வச்சுட்டு, இதை தடுப்பவன் காராம்பசுவை வெட்டின மகாபாவியாக ஆகிவிடுவான். இதுவும் அந்த கல்வெட்டில் குறிக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம ராஜகோபால்ஜியை நான் அந்த வரிசையில தான் பார்க்கிறேன். அதனால அவருக்கு அந்த இடத்துல ஒரு சிலை வைக்க வேண்டும் என்பது எனக்குள்ள ஒரு ஆசை. அதனால இந்த நீதிமன்ற போராட்டம் நடக்கக்கூடிய நேரத்துல நம்ம ஒரு மாபெரும் உயிர் பலியும் கொடுத்துருக்கோம். அதனால இது ஒரு போராட்ட வரலாறு. 1862 ஆரம்பிச்சது, தொடர்ந்து கிட்டத்தட்ட இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா 150 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போராட்டம் நடந்து வருகிறது. எப்படி வந்து அசோக் சிங்கால் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் அயோத்தியா மூமெண்ட்ல இருந்தாரோ அந்த மாதிரி இந்த போராட்டத்தின் டேர்னிங் பாயிண்ட்டுங்கக்கூடியது வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள். அவர்களுக்கு கூட அன்னைக்கு இணைஞ்சு போராடிய நமது ராஜகோபால்ஜி அவர்கள். திருப்பரங்கிரி புராணம்னு ஒன்று இருக்கு. நிரம்பிய அழகிய தேசிகர் அப்படிங்கிற ஒரு தேசிகர் எழுதின புராணம் பிற்காலத்தில் எழுதப்பட்டது. ஆனால் அவங்க எல்லா விஷயங்களையும் அவர் அதில் தொகுத்தார். அதோட புராண காலத்திலிருந்து அதை பண்ணிட்டு எழுதிக்கிட்டு வர்றார். அப்போ திருப்பரங்குன்றம் மலையை பற்றி முதல்ல அவர் ஆரம்பிக்கிறார். எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, வாயுதேவன் வீசிய கந்தமாதன பர்வதத்தின் ஒரு துகள் இந்த மலை. பரிபாடல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அனைத்து தெய்வங்களும் உறையும் இந்த மலை இமயத்துக்கு ஒப்பானது. இது பரிபாடல்ல குறிப்பு வருது. அந்த கிரியை வலம் வந்தாச்சுன்னா புண்ணியம்னு சொல்லக்கூடிய காரணம் எப்படி திருவண்ணாமலையோ அதே மாதிரி தான் திருப்பரங்குன்றம். இதுக்கு இவ்வளவு ரிலிஜியஸ் சிக்னிஃபிகன்ஸ் இருக்கு. எப்படி அந்த தர்காவை அவன் கட்டியிருப்பான்? ஏன்னா அந்த டயத்துல இதை எதிர்ப்பதற்கு ஹிந்துக்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அடக்குமுறைகளை மீறி இவர்களால் செய்ய முடியாமல், அதாவது செயலாகாம, இன்னைக்கு நம்மளும் இப்போ கிட்டத்தட்ட அப்படித்தானே இருக்கோம். லோகநாதனையும் ஸ்டாலினையும் ரகுபதிக்கு எதிராக நம்மளும் செயலாகாம இருக்கோம்ல. இந்த மாதிரி அன்னைக்கும் இந்துக்கள் இருந்தார்கள். இப்ப இந்த சிக்கந்தர் சிக்கந்தர்னு ஒருத்தனை சொல்றாங்கல்ல, இந்த சிக்கந்தர் யார் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா நம்ம ஊர்ல படையெடுத்து கொள்ளையடிக்க வந்தவன். ஜீவனை கடைசியா நம்ம ஹிந்து ராஜாக்கள் தோக்கடிச்சு இவனை கொல்றாங்க. இவனை பூத்தி வச்ச இடம் தான் இப்போ வந்து கோரிப்பாளையம் தர்காங்கிறாங்க. இவன் மலையில உள்ளது எப்படி அந்த ஆளாக இருக்க முடியும்? இப்போ கோரிப்பாளையம் தர்கா வந்து சிக்கந்தரை பூத்தி வச்ச இடம்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ இதை எப்படி மேலாக முடியும்?